உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று அவருக்கு விசாரணை, அதாவது இன்று அவர் இன்று பாராளுமன்றத்து பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பாரா இல்லையா அப்படின்ற ஒரு முடிவு சம்பந்தமான விசாரணை. அது மட்டும் இல்லாமல் நடந்து முடிந்த இந்த செம்மணி நினைவேந்தல் அல்லது வந்து கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஒரு சில விஷயங்கள், பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்படுகின்ற பேசு பொருளாக இருக்கின்ற விஷயங்கள், இதை நாங்கள் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. அண்மையில இடம்பெற்ற இந்த செம்மணி நினைவேந்தல் நிகழ்வு அல்லது கவனஈர்ப்பு போராட்டம் அணையா விளக்கு நிகழ்வு தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் இடம்பெற்று வந்தது. இந்த மூன்று நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, முதல் நாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இந்த நிகழ்வில கலந்திருந்தார். அதுக்கப்புறமாக கொழும்புல போயிட்டு இந்த ஐநாவில இருந்து வந்த மனித உரிமைகள் அதிகாரிகளை சந்தித்து விட்டு திருப்பி வந்திருந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமாக திருப்பி அவர்கள் நேற்றைய தினம் இந்த மனித உரிமைகள் உறுப்பு தலைவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்திருந்தாங்க. எங்கேன்னு சொன்னா செம்மணி செம் நினைவேந்தல் நிகழ்வுக்கு. சரி, இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்கு. அவர்கள் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து போட்டு ஓகே இங்கே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சடைஞ்சிட்டு போற வகையில இடம் இடம்பெற்றிருந்தது. ஆனால் அதனையும் தாண்டி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவர்களிடம் வந்து கேட்ட விஷயம், உங்களுக்காக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், நினைவேந்தல் இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறமா அவர்கள் அந்த இடத்துல வந்து அங்கே வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்திய விஷயங்கள். அதுக்கப்புறமாக மக்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் இது சம்பந்தமான விவரங்களை எழுதிய ஒரு விவரக்கோவை எல்லாமே வந்து கொடுத்த விஷயங்கள் நாங்கள் சமூக ஊடகங்கள்ல காணக்கூடியதாக இருக்கிறது. இதனை தாண்டி இந்த நிகழ்வில கலந்து கொண்ட அமைச்சராக இருக்கலாம், என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அதே மாதிரி சி வி கே சிவஞானம், சாணக்கியன், இப்படி நிறைய ப அரசியல்வாதிகளை வந்து அந்த இடத்துல இருந்து வெளியேற்றி இருந்தாங்க. வெளியேற்றி இருந்தது மட்டும் இல்லாமல் அவர்களை இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்கள்ல பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. இதுல நிறைய பேர் கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அந்த இடத்துல நிற்கிறாரு, அவரை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள், நாங்கள் சொல்வதை அல்ல எங்களை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்ற வகையில ஒரு சில கருத்துக்கள் சொன்னாலும் அதனை மக்கள் இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் முடிவெடுப்பதில் நாங்கள்லாம் முடிவெடுக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் வருகின்ற பொழுது அவர்கள் உடனடியாக அதில் வந்துவிட்டு பட்டும் படாமலும் பார்த்துவிட்டு கடந்து செல்வதற்கு யோசித்திருந்தார்கள். செல்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அந்த இடத்துல உடனடியாக போயிட்டு இல்லை நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் வர வேண்டும், இந்த இடத்துல வந்து மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து மக்கள் சொன்ன விஷயம், டாக்டர் நீங்கள் கதையுங்கோ, நான் நாங்கள் அவரவங்களை அங்கே வர சொல்லுங்க, டாக்டர் நீங்கள் கதையுங்கோ அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனை தாண்டி இந்த ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமாகாணத்தினுடைய ஆளுநரை சந்திச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக ஒரு சில அரசியல்வாதிகளை சந்திச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மாலை இந்த நிகழ்வுகள் முடிஞ்சதுக்கு அப்புறமாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காலை நல்லூர் கும்பிட்டு அதுக்கப்புறமாக இங்கே செம்மணி வந்து அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை போயிருக்கிறாங்க இங்கே என்று சொன்னால் அரசியல்வாதிகளை சந்திப்பதற்காக போயிருக்கிறாங்க. இதுதான் இப்போ சர்ச்சையான பேசு பொருளாக இருக்கிறது. இந்த அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த செம்மணி இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டவர்களை வந்து விரட்டி அடிக்கப்பட்ட அத்தனை அரசியல்வாதிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அங்கே அதாவது வந்து தனி தனிமையாக அவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுல எம்பி ஸ்ரீதரன் ஐயா அவர்கள், சாணக்கியன் அவர்கள், சித்தார்த்த அவர்கள், சித்தார்த்தன் அவர்கள், அதே மாதிரி செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், அதே மாதிரி டாக்டர் ஸ்ரீ பவானந்த ராஜா, இவ்வளவு பேருடைய புகைப்படங்கள் சமூக ஊடகங்கள்ல காண்பிக்கப்படுகிறது. அதனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இபிடிபி கட்சியினுடைய செயலாளர் நாயகத்தை அவர்களையும் வந்து சந்திக்க வைத்ததாக எல்லாமே வந்து கருத்துக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பெரிதாக பேசப்படுகிறது. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே நான் இது சம்பந்தமா சொல்லியிருக்கேன். அதாவது வந்து பாராளுமன்றத்துல இந்த ஐநா அதிகாரிகளை சந்திக்கின்ற பொழுது அங்கே போய் மற்ற ஸ்ரீதரன் எம்பி ஸ்ரீதரன் அவரோ அல்லது வந்து மற்ற தமிழ் எம்பிக்கள் வரவில்லை. அதே மாதிரி விமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார், இங்கே வந்து ஒன்றுமே நடக்கவில்லை, அரசாங்கம் அதை வந்து சொல்கின்றது, இவர்கள் ஒரு சுத்துமாத்து விளையாட்டை வந்து செய்கிறார்கள் அப்படின்ற வகையில வந்து கூட இந்த விஷயங்கள் வந்து கதைக்கப்பட்டது. ஆனால் கதைக்கப்பட்டதையும் தாண்டி இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அதுக்கு பிறகு இரவு வந்து இவர்கள் போய் இந்த அதிகாரிகளை சந்தித்தது மட்டுமில்லாமல் இந்த தமிழர் தமிழ் அரசியல்வாதிகள் சொல்லியிருக்காங்க, இது வந்து நாங்கள் எங்களுக்கு சர்வதேச விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது, இது வந்து உள்ளக பொறிமுறையில வந்து நாங்களே எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். இது வந்து பெரிய ஒரு மனித உரிமை மீறலோ மனித மனித உயிர்கள் வந்து பறி கொடுக்கப்பட்ட விஷயங்கள் ஒரு ஆனால் நடந்திருக்கு, ஆனால் நடக்கல அப்படின்ற வகையில வந்து எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் குறிப்பிட்ட அந்த ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு அதிகாரிகளிடம் சொன்ன விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல பேசுகின்ற விஷயங்கள். கௌரவ டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் இதனை வந்து முன் வச்சிருக்கிற இந்த விஷயம் தான் இங்கே இவர்கள் பேசினார்கள். அது சம்பந்தமான விடயங்கள் தனக்கு கிடைக்க பெற்றிருப்பதாகவும் டாக்டர் அவர்கள் சொல்லியிருக்கின்ற விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்கள்ல காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே நிறைய இடங்கள்ல இந்த விஷயம் சொல்லிட்டார். மீண்டும் அதை வந்து இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறார். இங்கே மற்ற அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து கையூட்டு பெற்றிருக்கிறார்கள் அல்லது பண கொடுக்கல் வாங்கல் இடம் பெற்றிருக்கிறது. அந்த பண கொடுக்கங்கள் கொடுக்கல் வாங்கல்கள் காரணமாகத்தான் இவர்கள் இப்படியாக அரசாங்கத்துக்கு சோரம் போன்ற ஒரு நிலைமை காணப்படுகின்ற விஷயத்தை வந்து பொது வழியில வந்து நாங்கள் தொடர்ச்சியாக காணக்கூடியதாக இருக்குது. இதற்கான ஒரு தனியொரு மனிதனாக குரல் கொடுக்கிற டாக்டர் அர்ச்சுனா மட்டும் குரல் கொடுத்து போதாது, எல்லா அரசியல்வாதிகளும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்கவில்லை, உள்ளக பொறிமுறையின் ஊடாக நாங்களே எங்களுடைய பிரச்சனைகளை பார்த்துக் கொள்கிறோம் அப்படி என்று சொல்லி மற்ற தமிழ் அரசியல்வாதிகள் சொல்கின்ற பொழுது இது சம்பந்தமான ஐநா அதிகாரிகள் என்ன யோசித்திருப்பார்கள் சொன்னால், இவர்கள் இப்போ ஒரு ஆள் தானே கதைக்கிறார், அவர் தான் இவர்களை கூட்டி வச்சது, கூட்டி இந்த கூட்டத்தை வந்து ஏற்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் ஐநா யுஎன்ஹெச்ஆருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்த அறிக்கையை ஒன்று வாசிக்கின்ற பொழுது அதில் சொல்லப்பட்டிருந்த இலங்கையில வந்து மனித உரிமைகள் மீறல் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த மனித உரிமைகள் மீறல் சம்பந்தமாக நிச்சயமாக அதுக்கான தண்டனை விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரிகள் பேசிய விடயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் வந்து பரவி இருக்குன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, நிச்சயமாக இங்கே வந்து ஒரு மனித பேரழிவு இடம்பெற்றிருக்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது யார் செஞ்சது, இதற்கான விசாரணைகள் என்ன, எப்படி இதனை வந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், உண்மையில மனித உரிமைகள் மீறல் அல்ல மனித உரிமை மனிதர்களுடைய உயிர்கள் அழிவு நடந்திருந்தால் நிச்சயமாக இங்கே இதுக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற விஷயம் வந்து அவர்கள் யுஎன்ஹெச்ஆருக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய வழக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்ற உறுப்பினரா இல்லையா, இது பெரிய ஒரு பிரச்சனையா எங்களுக்கு இருக்கிறது. அதாவது எந்த நேரமுமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த விஷயங்கள் கத்தியில வந்து நடக்கிற மாதிரி. ஏனென்றா டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவர் இப்ப தமிழர்களினுடைய ஏக பிரதிநிதி அப்படின்ற வார்த்தையில வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் அவரை மக்கள் எல்லாருமே ஏற்றுக்கொள்கிற விஷயம். நேற்றைக்கெல்லாம் இந்த செம்மணியில இடம்பெற்ற இந்த நிகழ்வில கூட டாக்டர் நீங்கள் பேசுங்கள், டாக்டர் நீங்கள் பேசுங்கள் அப்படின்றது மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் யாருக்குமே கொடுக்காத மரியாதையை மக்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு கொடுத்த விஷயமும் காணக்கூடியது. இதுல இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட்ட ஒரு நபர் ஒருவர், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்றார், இளங்குமரன் அவருடைய டிரைவர் டிரைவர் அதாவது வாகன சாரதியாக இருக்கணும், தனக்கு அடிப்பதற்கு வந்ததாகவும் அதை மக்கள் தடுத்து நிறுத்தியதாகவும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு வந்து மக்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பாதுகாப்பாக கொண்டு போக வேண்டிய பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. பாதுகாப்பாக நேற்று அந்த கூட்டம் முடியும் வரைக்கும் டாக்டர் அர்ச்சுனா இறுதி வரை நின்றார் அவர்களோடு மக்களோடு மக்களாக. மற்ற அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விஐபி, அதாவது வந்து பெரியவர்கள் அவர்களோடு இருக்கின்ற, அதாவது மத குருமார்கள் அவர்கள் இருக்கின்ற அந்த கூடாரத்தில் இருந்தார். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வெயில்ல மக்களோடு மக்களாக நின்ற விடயங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுல இந்த ஒரு விஷயத்துல வந்து மக்களோடு ஒரு டாக்டர் அர்ச்சுனா வந்து இப்போ ஒன்றி புனைகின்ற ஒரு நபராக இருக்கின்றதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த பாராளுமன்ற உரிமை, பாராளுமன்ற உரிமம், அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராகவே இருக்க வேண்டும் அப்படின்றதுல வந்து நிறைய மக்கள் தொடர்ச்சியாக விரும்பி கொண்டிருக்கிற காரணம் என்னன்னு சொன்னா, தனி ஒரு மனிதனாக போராடி கொண்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்திருக்கிறது. அந்த வழக்கு வந்து மீண்டும் தள்ளப்பட்டிருக்கிறது. ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி வரை இந்த வழக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருமா வராதா அப்படின்றது வந்து ஒரு புறம் இருக்க, இந்த வழக்கு சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் நாங்கள் ஏற்கனவே பகிர்ந்திருந்தாலும் இந்த வீடியோ பார்க்கின்றார் அது புது சகோதரர்களுக்காக, அதாவது இந்த டாக்டர் அர்ச்சுனா அஹ், சாவகச்சேரி பிரச்சனை காரணமாக சிறையில் இருந்து அதுக்கப்புறமாக அஹ், டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இந்த நொமினேஷன் பாராளுமன்ற தேர்தலில் நொமினேஷன் போடுகின்ற பொழுது அவரை வந்து பேராதனை வைத்தியசாலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வைத்திய அதிகாரி இல்லை அப்படின்னு சொல்லி பணி நீக்கம் செய்திருந்தது. அந்த நேரத்தில் தான் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் அஹ், வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் ஆரோடு கூட படித்த அல்லது அறிவு கூடிய ஒரு நபர் ஒருவர் வந்து இல்லை, அவர் வந்து பணி நீக்கம் செய்யாமல் தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்றார் அப்படின்னு சொல்லித்தான் வழக்கு தாக்கல். இந்த பாராளுமன்ற உரிமம் வந்து அவருக்கு மறுக்கப்பட வேண்டும் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்லேருந்து அவர் நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் பிரச்சனை. ஆனால் அதையும் தாண்டி டாக்டர் அர்ச்சுனா மீது அடுத்தடுத்த வழக்குகளில் போகின்ற பொழுது வேறு விதமான வ- வகையில் இந்த வழக்கை வந்து திசை திருப்ப முயற்சிக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சட்டத்தரணி சொல்லியிருந்தார், நீங்கள் என்ன விஷயத்துக்காக வழக்கு போட்டீங்களோ அந்த விஷயத்துக்குள்ள நிற்கணும், எதை கூடுதலான வழக்கத்தை விஷயத்துக்கு போகின்ற பொழுது இது இது இதுக்கும் வழக்குக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ற பொழுது அஹ், கடந்த சி- கடந்த அதுக்கு முதல் அஹ், நடந்த வழக்குகளில் வந்து அந்த வழக்கு வந்து வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே வந்து பகிரப்பட்டிருந்தாலும் இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு வந்து பெரிய ஒரு நெருக்கடியாக நெருக்கடி கொடுக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்டா டாக்டர் அர்ச்சுனாவா தான் இருக்கிறார். அவரை எப்படியாவது பாராளுமன்றத்திலிருந்து நீக்கி விட வேணும் அல்ல அனுப்பி விட வேணும் அப்படின்றதுல வந்து மிகவும் உன்னிப்பாக இருக்கிறார்கள். அது எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டு அவரை வீட்டை அனுப்பிவிட மாட்டோமா அப்படின்றத வந்து மிக மிக உன்னிப்பாக இருந்தாலும் அவரை ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு கர்மா அவரை வந்து காப்பாற்றி கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. இனி இனி அடுத்த ஜூலை ரெண்டாம் தேதி வரைக்கும் டாக்டர் அர்ச்சுனா தான் பாராளுமன்ற உறுப்பினர் சுயேட்சை குழு பதினேழுக்கு. பார்ப்போம் அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன நகர்வுகள் நடக்கிறதுன்னு சொல்லி. இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.